நேயர்களுக்கு வணக்கம். குற்ற சம்பவங்கள் தொடர்பான பதிவுகளை நாங்கள் எங்களது காணொளிகள் மூலம் உங்களுக்கு வழங்கி வருகிறோம். அந்த வகையில் தலையை வெட்டி கடலில் வீசிவிட்டு உடலை ரயிலில் ஏற்றிய அனுப்பிய தம்பதி தொடர்பான உண்மை சம்பவம் தொடர்பில்தான் இன்றைய பதிவு அமைகிறது. இந்த சம்பவம் பல வருடங்களுக்கு முன்னர் தமிழ்நாட்டில் இடம்பெற்றது. சென்னை எழும்பூருக்கும் ராமநாதபுரம் மாவட்டம் தனுஷ்கோடிக்கும் இடையில் இந்தோ சிலோன் எக்ஸ்பிரஸ் ரயில் இயங்கிக் கொண்டிருந்தது. அது 1950களின் துவக்கம். அந்த ரயிலில் பயணிகள் இலங்கையில் உள்ள தலைமன்னாருக்கு செல்ல சென்னை எழும்பூரிலேயே பயணச்சீட்டை எடுக்க முடியும். எழும்பூரிலிருந்து கருந்து புறப்படும் ரயில் தனுஷ்கோடியை வந்தடைய 19 மணி நேரமாகும். அந்த பயணிகள் தனுஷ்கோடியை வந்தடைந்த பிறகு அங்கு இறங்கி ஒரு ஸ்டீமர் கப்பலின் மூலம் இலங்கையின் தலைமன்னாருக்கு பயணம் செய்ய வேண்டும். இதற்கு 3.5 மணி நேரம் ஆகும். பேச்சு வழக்கில் இந்த ரயில் போர்ட் மெயில் என்று அழைக்கப்பட்டு வந்தது. சுமார் 70 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த போர்ட் மெயில் கிடைத்த தலையில்லாத ஒரு சடலம் சென்னை மாகாணத்தையே அதிர செய்தது. அந்த கொலை நடந்த விதமும் கொலை செய்யப்பட்டதற்கான காரணமும் தமிழ்நாட்டில் பல நாட்களுக்கு பேசப்பட்டன. அன்று 1952ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 29ஆம் நாள். முந்தைய நாள் இரவு 8 மணியளவில் சென்னை எழும்பூரில் இருந்து புறப்பட்ட ரயில் காலை 10 மணியளவில் மானாமதுரையை நெருங்கிக் கொண்டிருந்தது. அப்போது ஒரு கம்பார்ட்மெண்டில் இருந்த ட்ரங்க் பெட்டியிலிருந்து மோசமான துர்நாற்றம் வீசுவதாக பயணிகள் புகார் செய்தனர். அந்த பெட்டி யாருடையது என்றும் தெரியவில்லை. இதையடுத்து காவல்துறையில் ரயில்வே காவல்துறைக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. ரயிலில் மானாமதுரையில் வந்து நின்றபோது அந்த பெட்டி காவல்துறையால் கீழே இறக்கப்பட்டது. அந்த பெட்டியை திறந்து பார்த்தபோது தலையில்லாத ஒரு சடலம் இருந்தது. அந்த சடலத்தின் கால்களில் பச்சை நிற சாக்ஸ் இருந்தது. சடலத்தை அடையாளம் காண ஏதும் கிடைக்காத நிலையில் அந்த உடல் மதுரை எர்ஸ்கின் மருத்துவமனைக்கு, தற்போது அரசு ராஜாஜி தலைமை மருத்துவமனையாக இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அங்கு உடற்கூராய்வு செய்த மருத்துவர் அது 25 வயது மதிக்கத்தக்க ஆணின் சடலம் என முடிவு செய்தார். அந்த ஆணுக்கு சுன்னத் செய்யப்பட்டிருந்ததால் அது இஸ்லாமியர் ஒருவரின் சடலம் என்று காவல்துறையினர் முடிவுக்கு வந்தனர். ஆனால் இந்த இரண்டு முடிவுகளும் தவறு என்பது பிறகு தெரிய வந்தது.
சென்னை ராயபுரத்தில் உள்ள கல்லறை சாலையில் இருந்த அந்த வீட்டிற்கு வேக வேகமாக வந்து கதவை தட்டினார் அந்த பெண்மணி. தேவகி என்ற பெண்ணை தேடித்தான் அவர் அங்கே சென்றார். ஆனால் கதவை திறந்தது தேவகியின் கணவர் பிரபாகர மேனன். தன் கணவரை நேற்று முதல் காணவில்லை என்றும் கடைசியாக தேவகியுடன் பார்த்ததாக சிலர் சொல்வதால் அங்கே தேடி வந்ததாகவும் சொன்னார் அந்த பெண்மணி. அப்படி யாரும் தங்கள் வீட்டிற்கு வரவில்லை என்று சொல்லிவிட்டார் பிரபாகர மேனன். தன் கணவனை தேடி தேவகியின் வீட்டிற்கு சென்ற அந்த பெண் ஆளவந்தார் என்ற ஒரு வியாபாரியின் மனைவி. தன் கணவர் இரவில் வீடு திரும்பாத நிலையில் அடுத்த நாள் காலை முதல் அவர் ஆளவந்தாரை தேடிக்கொண்டிருந்தார். பிறகு தன் கணவரின் நெருங்கிய நண்பரான குன்னம் செட்டியை அணுகிய ஆளவந்தாரின் மனைவி தன் கணவரை காணவில்லை என காவல்துறையிடம் புகார் அளிக்கும்படி கூறினார். எஸ்பிளனேட் காவல் நிலையத்தில் புகார் பதிவு செய்யப்பட்டது. அந்த காவல் நிலையத்தை சேர்ந்த காவலர் ஒருவர் விசாரணையை முதலில் தேவகியின் வீட்டிலிருந்து ஆரம்பிக்கலாம் என்று கல்லறை சாலைக்கு வந்தார். ஆனால் வீடு பூட்டப்பட்டிருந்தது. அக்கம்பக்கத்தில் விசாரித்த போது தேவகி பிரபாகர் தம்பதி மும்பைக்கு சென்றிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. முந்தைய நாள் பிரபாகர் மேனனை கையில் ஒரு மூட்டையுடன் கடற்கரையில் பார்த்ததாக சிலர் தெரிவித்தனர். இதையடுத்து காவல்துறை ராயபுரம் கடற்கரையில் சில நாட்கள் தேடுதல் நடத்தியது. மூன்றாவது நாள் தேடுதலின் போது ராயபுரம் கடலோரத்தில் ஒதுங்கிய ஒரு பையிலிருந்து துர்நாற்றம் வருவதாக மக்கள் தெரிவித்தனர். காவல்துறையினர் சென்று அந்த பையை எடுத்து பார்த்தபோது பழுப்பு நிற சட்டையில் சுற்றி வைக்கப்பட்டிருந்த ஒரு மனித தலை கிடைத்தது. அந்த தலை அழுகி போயிருந்தது. அடுத்த நாள் இந்த செய்தி நாளிதழ்களில் வெளியாகி சென்னையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அந்த தலை மெட்ராஸ் மருத்துவக் கல்லூரிக்கு ஆய்வுக்காக அனுப்பப்பட்டது. அதே நேரம் மதுரையில் இருந்த தலையில்லாத சடலமும் சென்னைக்கு அனுப்பப்பட்டது. இந்த இரண்டையும் புகழ்பெற்ற தடயவியல் பேராசிரியரான சி.வி. கோபாலகிருஷ்ணன் ஆராய்ந்தார். அவர்தான் முதலில் சடலத்தின் வயது 42 தொடக்கம் 45 இருக்கலாம் என்றார். சென்னையில் கிடைத்த தலையின் காதில் 2 துளைகள் இருந்தன. பிறகு காதுகளில் இருந்த துளைகளையும் பல்வரிசையும் பார்த்து அது ஆளவந்தாருடைய தலைதான் என்று ஆளவந்தாரின் மனைவி அடையாளம் சொன்னார். ஆளவந்தார் 1952 கொல்லப்பட்ட போது அவருக்கு 42 வயது இருக்கலாம். ஆவடியில் இருந்த இராணுவ அலுவலகத்தில் சப் டிவிஷனல் அதிகாரியாக இருந்த ஆளவந்தார் இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு இராணுவத்திலிருந்து வெளியேறினார். அதற்கு பிறகு அவர் பிளாஸ்டிக் பொருட்களை விற்கும் பணியை செய்து வந்ததாக கூறப்படுகிறது. சென்னை எஸ்பிளனேட் பகுதியில் பேனா கடை வைத்திருந்த குன்னம் செட்டி இவருக்கு நண்பர். அவரது கடையின் ஒரு பகுதியிலேயே ஆளவந்தார் தனது பிளாஸ்டிக் பொருள் கடையை நடத்தி வந்தார். இது தவிர சேலைகளை தவணை முறையில் விற்கும் தொழிலையும் அவர் செய்து வந்ததாக கூறப்படுகிறது. அந்த காலகட்டத்தில் தவணை முறையில் பொருட்களை விற்பது என்பது புதிது என்பதால் அந்த தொழில் அவருக்கு சிறப்பாகவே நடந்து வந்தது.
ஆளவந்தார் தம்பதிக்கு 2 குழந்தைகள் இருந்தன. இருந்த போதும் அவருக்கு பிற பெண்கள் மீதும் தொடர்ந்தும் நாட்டம் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டது. இது தவிர போதைப் பொருளான ஓபியம் உட்கொள்ளும் பழக்கமும் அவருக்கு இருந்ததாக தெரிய வருகிறது. ஒரு நாள் இரவில் ஆளவந்தார் வீடு திரும்பாததை தொடர்ந்து அவரது மனைவி தன் கணவர் கடை வைத்திருந்த பேனா கடையில் சென்று கேட்டபோது கடைசியாக அவர் தேவகி என்ற பெண்ணை பார்க்க செல்வதாக கூறிவிட்டு போனதை தெரிவித்தார்கள். தேவகி கேரள மாநிலத்தை சேர்ந்தவர். கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு சென்னையில் ஒரு மொழி பிரசார நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். ஆளவந்தாரின் கடையை ஒட்டியிருந்த பேனா கடையில் பேனா வாங்க செல்லும் போது அவருடன் பழக்கம் ஏற்பட்டது. 1951 ஆகஸ்டில் ஏற்பட்ட இந்த உறவு ஒரு மாதத்திலேயே திருமணத்தை கடந்த உறவாக மாறியது. அந்த நேரம் தேவகி தனது பெற்றோருடன் ஆதம் ஷாஹிப் தெருவில் வசித்து வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் 1952ஆம் ஆண்டில் பிரபாகரர் மேனன் என்பவரை சந்தித்தார் தேவகி. அவர் முதலில் ஒரு தனியார் இன்சூரன்ஸ் நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்தார். பிறகு ஃப்ரீடம் என்ற பத்திரிகையின் ஆசிரியராகவும் பணியாற்றினார். தேவகியும் பிரபாகரும் திருமணம் செய்து கொண்ட பிறகு கல்லறை சாலைக்கு குடிபெயர்ந்தனர். தனது பத்திரிகைக்கு தீவிரமாக விளம்பரம் தேடிக்கொண்டிருந்தார் பிரபாகர். தனக்கு தெரிந்த ஒருவர் மூலம் விளம்பரம் வாங்கலாம் என்று கூறி ஆளவந்தாரின் கடைக்கு அழைத்துச் சென்றார் தேவகி. இந்த வழக்கை மேற்பார்வை செய்த எம். சிங்காரவேலுவின் கூற்றுப்படி ஆளவந்தார் தேவகியை கல்யாணத்துக்கு பிறகும் தொந்தரவு செய்ததால் இந்த கொலை நடந்திருக்கிறது. த மெட்ராஸ் போலீஸ் ஜேர்னல் 1955ஆம் ஆண்டில் வெளிவந்து கொண்டிருந்தது. அதில் இந்த கொலை தொடர்பாக எழுதப்பட்ட கட்டுரையில் கொலையின் பின்னணியை விரிவாக விவரிக்கிறார் இந்த வழக்கை மேற்பார்வை செய்த IPS அதிகாரியான சிங்காரவேலு. அதாவது, ஒரு நாள் ஒரு பெரிய நிறுவனத்தின் அதிகாரியை சந்திக்க செல்வதாகவும் தேவகி வந்தால் எளிதாக விளம்பரம் வாங்கிவிடலாம் என்றும் பிரபாகரிடம் கூறிவிட்டு தேவகியை அழைத்துச் சென்றிருக்கிறார் ஆளவந்தார். அருகில் இருந்த விடுதிக்கு அழைத்துச் சென்ற ஆளவந்தார் தேவகியிடம் அத்துமீற முயன்றிருக்கிறார். ஆனால் திருமணத்திற்கு பிறகு ஆளவந்தாருடன் உறவை தொடர விரும்பாமல் அங்கிருந்து வெளியேறிய தேவகி தன் கணவரிடம் நடந்ததை சொல்லி அழுதுள்ளார். அப்போது பிரபாகர் மேனன் இதற்கு முன்பே இருவருக்கும் உறவு இருந்ததா என்று விசாரித்தார். அப்படி எந்த உறவும் இல்லை என்று மறுத்த தேவகி ஒரு கட்டத்தில் அழுத்தம் தாங்காமல் உறவு இருந்ததை ஒப்புக்கொண்டார். பிறகு தான் சொல்வதை செய்ய வேண்டும் என தேவகியிடம் கூறினார் பிரபாகர் மேனன். தேவகியும் அதை ஏற்றுக்கொண்டுள்ளார். அன்று 1952 ஆகஸ்ட் 28ஆம் தேதி அன்று மதியம் ஆளவந்தாரின் கடைக்கு வந்த தேவகி தனது வீட்டுக்கு வரும்படி ஆளவந்தாரை அழைத்துள்ளார். அவர் வருவதற்கு முன்பாக அவர்கள் வீட்டில் வேலை பார்த்து வந்த நாராயணனிடம் சிறிய அளவில் பணம் கொடுத்து வெளியில் சென்றுவிட்டு மாலையில் வரும்படி கூறியிருக்கிறார்கள். தேவகி கூறியபடியே கல்லறை சாலையில் இருந்து வீட்டிற்கு சென்றார் ஆளவந்தார். வீட்டிற்குள் ஆளவந்தார் நுழைந்ததும் அவரை கத்தியால் சரமாரியாக குத்திக் கொன்றார் பிரபாகர் மேனன்.
பிறகு அவரது தலையை தனியாக துண்டித்தார். உடலை ஒரு ட்ரங்க் பெட்டியில் வைத்தார். தலையை மட்டும் ஒரு பையில் போட்டு ராயபுரம் கடல் பகுதியில் வீசினார். ஆனால் சிறிது நேரத்திலேயே அந்த பையை அலைகள் கரையில் திரும்ப கொண்டு வந்து சேர்த்தன. பிறகு அந்த பையில் சிறிது மண்ணை அள்ளி போட்டு மீண்டும் தண்ணீரில் எறிந்தார். அதற்குள் அந்த பக்கமாக சிலர் வரவும் அங்கிருந்து புறப்பட்டார் பிரபாகர் மேனன். வீட்டிற்கு வந்த ஆளவந்தாரின் உடல் இருந்த ட்ரங்க் பெட்டியை ஒரு ரிக்ஷாவில் ஏற்றி சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு கொண்டு போக முடிவு செய்தார். ஆனால் அங்கு போலீஸ் இருக்கலாம் என்று தோன்றியதும் உடனே எழும்பூர் ரயில் நிலையத்திற்கு கொண்டு சென்றார். போட்மையில் ஆளில்லாத ஒரு கம்பார்ட்மெண்டில் பெட்டியை ஒரு போர்ட்டரின் உதவியுடன் ஏற்றிவிட்டு வீடு திரும்பினார் பிரபாகர் மேனன். அடுத்த நாள் ஆளவந்தாரின் மனைவியை வந்து தேடிவிட்டு சென்றதும் அந்த தம்பதி உடனடியாக பம்பாய்க்கு சென்றுவிட்டனர். ஆளவந்தாரின் கொலையையும் இந்த தம்பதியையும் இணைக்க காவல்துறைக்கு ரொம்ப நேரமாகவில்லை. அதற்கு காரணம் அந்த வீட்டிற்குள் ஆளவந்தார் நுழைவதை பலர் பார்த்திருக்கின்றனர். ஆனால் அவர் திரும்பி வந்ததை யாரும் பார்க்கவில்லை. பம்பாய்க்கு சென்ற சென்னை மாகாண காவல்துறை அங்கே ஒரு உறவினர் வீட்டில் தங்கியிருந்த தேவகி பிரபாகர் மேனன் தம்பதியை கைது செய்தனர். சென்னைக்கு அழைத்து வந்து அவர்களை விசாரித்த போது அவர்கள் கொலை செய்ததை முதலில் மறுத்தனர். ஆனால் அவர்களுக்கு எதிராக வலுவான ஆதாரங்கள் கிடைத்தன. ட்ரங்க் பெட்டியை ஏற்றிச் சென்ற ரிக்ஷாக்காரன், அதை ரயிலில் வைத்த போர்ட்டர் ஆகியோர் பிரபாகர் மேனனை அடையாளம் காட்டினர். மேலும் தேவகி வீட்டில் பணியாற்றிய நாராயணனும் பல விஷயங்களை சொன்னார். இந்த வழக்கை நீதிபதி AS Panchapakesa Iyer விசாரித்தார். பிரபாகர் மேனன் தரப்பில் PT Sundararajan என்ற வழக்கறிஞர் ஆஜரானார். அரசு தரப்பில் பிரபல வழக்கறிஞரான கோவிந்த் சுப்பிரமணியம் வாதாடினார். பிரபாகர் மேனன் தரப்பை பொறுத்தவரை இந்த கொலை ஆத்திரத்தில் நடந்த கொலை என வாதிட்டனர். தன் வீட்டிற்கு வந்த ஆளவந்தான் தனது மனைவியிடம் தவறாக நடக்க முயன்ற போது சமையல் அறையில் கத்தியுடன் இருந்த தான் ஆத்திரத்தில் ஆளவந்தாரை கொன்றுவிட்டதாக பிரபாகர் மேனன் கூறினார். ஆனால் தடயவியல் ஆய்வுகளின்படி அது திட்டமிடப்பட்ட கொலை என நிரூபிக்கப்பட்டது. இருந்தபோதும் ஆளவந்தான் குறித்து நீதிபதிக்கு மிக மோசமான பார்வை இருந்தது. ஆகவே கொலையாளிகளுக்கு குறைந்தபட்ச தண்டனையை விதிக்க நீதிபதி முடிவு செய்தார். அதன்படி பிரபாகர் மேனனுக்கு 7 ஆண்டு தண்டனையும் தேவகிக்கு 2 ஆண்டு தண்டனையும் விதிக்கப்பட்டது. இந்த தண்டனையை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய விரும்பினார் பிரபாகர் மேனன். ஆனால் அவரது வழக்கறிஞர்கள் அப்படி செய்ய வேண்டாம் என்று கூறியதால் விட்டுவிட்டார். இந்த பதிவுடன் இன்று விடைபெறுகிறோம். மற்றும் ஒரு பதிவில் மீண்டும் இணைந்திருக்கலாம்.